அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த பதிவில் குரு பகவான ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்திருக்கும் ஆடி மாதம் எந்த மாதிரியான பலன்களை கொண்டு வந்திருக்கு, அது மட்டும் இல்லாமல் இப்போ நடந்திருக்கும் சனி வக்ர பயிற்சியின் மூலம் சனியின் பார்வை உங்களது வாழ்வில் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே இந்த பதிவில் நாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக ஜோதிட சாஸ்திரப்படி பார்த்தா மொத்தம் 12 ராசி இருக்குது. இந்த 12 ராசியிலையும் 9வது இடத்துல இருக்கிறது தான் இந்த தனுசு ராசி. தனுசு ராசியில் மொத்தம் 3 நட்சத்திரம் இருக்குங்க. மூலம், உத்திராடம், பூராடம்னு 3 நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. பொதுவாக ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு அதிபதி இருப்பார். அந்த அதிபதியை பொறுத்து தான் அவங்களோட குணம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத சொல்ல முடியும். அந்த வகையில் தனுசு ராசியின் அதிபதி யாருன்னு பார்த்தா குரு பகவான். மேலும் இவரோட குணாதிசயம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தனுசு ராசியில் இருக்கவங்க கிட்ட ஒரு சிறப்பான குணம் இருக்குன்னே சொல்லலாம். அது என்னென்னா, எதிர்காலத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத முன்கூட்டியே ஆராயும் ஆற்றல் அவங்கக்கிட்ட இயல்பாகவே இருக்கும். இவங்க வந்துட்டு எல்லார்கிட்டேயுமே அன்பாக பழகக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் வந்துட்டு கட்டாயம் யாருக்குமே அடிபணிய மாட்டாங்க, அடிமையாகவும் இருக்க மாட்டாங்க. இவங்களுக்கு வந்துட்டு கடவுள் மீது அதீத பக்தி கொண்டவங்களாக திகழ்வாங்க இந்த தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசியில் பிறந்தவங்க பொதுவாக எல்லோரையுமே ஈர்க்கக்கூடிய வகையில் காணப்படுவாங்க. அவங்க இருக்கும் இடத்துல இருக்கவங்க அனைவரோட கவனத்தையுமே ஈர்க்கக்கூடியவங்களாக திகழ்வாங்க. இவங்க எந்த ஒரு விஷயத்தையே நினச்சி இறங்கிட்டாங்களா அந்த விஷயத்தை முடிக்காமல் திரும்பவே மாட்டாங்க. இதுவுமே வந்து இவங்களோட இயல்பான குணம் தாங்க. சின்ன விஷயம் பெரிய விஷயம் அப்படின்னு இல்லை, எந்த ஒரு விஷயமா இருந்தாலையும் நினச்சதை நினச்சபடி நடத்தணும் அப்படிங்கிறதுல உறுதுணையாக இருப்பாங்க. அதை வந்துட்டு திறம்பட செயல்படுத்தக்கூடியவங்களாகவும் திகழ்வாங்க. இவங்க பொதுவாக எல்லா விஷயத்துலையுமே ரொம்பவும் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்கணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி தான் நடந்துக்குவாங்களே. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, தனுசு ராசிக்காரங்களை நம்பி விட்டுட்டா அந்த விஷயம் நேர்மையானதாக நடக்குங்க. இவங்க வந்துட்டு குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டதுனால பணத்தை அதிகமாக விரும்ப மாட்டாங்க. ஆனால் வந்துட்டு இவங்களுக்கு கோபம் மட்டும் வந்துடுச்சுன்னா எளிதில் சாந்தப்படுத்தவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு கோபம் வரும். எவ்வளவு நல்லவங்களாக இருக்காங்களோ அந்த அளவுக்கு அதை விட அதிக அளவுக்கே கோபம் கொள்ளக்கூடிய குணம் இவங்கக்கிட்ட இருக்கும். பணத்தை விட மக்களின் மனது தான் பெரிது அப்படின்னு நினச்சி எந்த ஒரு காரியத்தையும் செய்யக்கூடிய இவங்க வந்துட்டு எப்பொழுதுமே சிரித்த முகத்தோடு இருப்பாங்க. அதாங்க, கோபம் பட மாட்டாங்க. கோபம் பட்டால் எளிதில் சாந்தமாக மாட்டாங்க. எத்தனை துன்பம் வந்தாலும் சரி அதை வெளியில் கட்டாயம் காட்டிக்கவே மாட்டாங்க. இன்பமாக இருந்தாங்களா இவங்களை சுற்றி இருக்கிற அனைவருமே இன்பமான சூழ்நிலையில் வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. இவங்களுக்குள்ள கஷ்டத்தை இவங்களுக்குள்ளேயே போட்டு புதைச்சிக்குவாங்க. ஒருபோதும் வெளியில் கஷ்டத்தை காட்டிக்கொள்ள மாட்டாங்க. இவங்களை மற்றவங்க தப்பாக பேசுகிறத ஒருபோதுமே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இவங்க மீறி இவங்க மீது இல்லாத தவறை யாராவது சொன்னாங்களா அவங்க வந்துட்டு இவங்களோட நெருங்கிய நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவினராக இருந்தாலும் சரிங்க, அவங்கள விட்டு விலக யோசிக்கவே மாட்டாங்க. தூக்கி போட்டுருவாங்க.
இப்படி இருக்க இவங்க எந்த ஒரு விஷயத்திலுமே வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமாக செயல்படுவாங்க. தப்பி தவறி அந்த விஷயம் ஏதாவது தோல்வி அடைஞ்சிச்சுன்னா வச்சுக்கோங்களேன், ரொம்பவும் எளிதில் துவண்டு போகக்கூடிய குணம் இருக்குங்க. அதில் இலகிய குணம் கொண்டவங்கிறதுனால ஒரு சின்ன தோல்வியை கூட இவங்களால ஏற்றுக்க முடியாது. தனுசு ராசியில் உள்ள நீங்கள் எப்பொழுதும் இன்பமுடன் வாழ முருகன் வழிபாடை தொடர்ந்து மேற்கொண்டால் உங்களது வாழ்க்கை வளமானது அமையுங்க. இதுவரைக்கும் இருந்த துன்பங்கள் கஷ்டங்கள் அனைத்துமே முருகனது அருளால் தீரும். மேலும் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றால் வீடியோ பதிவின் கமெண்ட்டில் முருகப்பெருமானுக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. முருகனது அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்க நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து நாம் வந்திருக்கும் ஆடி மாதம் எப்படிப்பட்ட பலன் தந்திருக்கு, ஆடி மாதத்தில் என்னென்ன நாட்கள் சிறப்பான நாட்கள் அமைஞ்சிருக்கு, அந்த நாட்களில் நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத தொடர்ந்து நாம் பார்க்கலாங்க. தனுசு ராசியில் சூரியன் 8ஆம் இடத்துல இருக்காருங்க. இதன் மூலம் உங்களோட அப்பாவுடன் சச்சரவு நீங்கள் செய்யாமல் இருந்தால் ரொம்பவும் நல்லதாக இருக்கும். எந்த ஒரு செயலையுமே திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடிய நீங்கள் அந்த அனைத்து செயல்களிலுமே கவனமாக இருக்கணுங்க. இந்த மாதம் முழுக்கவே நீங்கள் செய்யும் அனைத்து செயல்லையுமே கவனம் அப்படிங்கிறது ரொம்பவும் தேவைப்படுது. மற்றவங்க கிட்ட கோபமாக பேசுகிறத கொஞ்சம் நீங்கள் நிறுத்தணும். அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாமல் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட அடுத்தவங்க மேலே கோபம் படுறத கட்டாயம் தவிர்க்கணும். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் முதலீடு போடுற மாதிரி இருந்தால் அந்த விஷயங்களை தீர்க்கமாக முடிவெடுத்து பின் முதலீடு செய்யலாம். ஏன்னா முதலீடில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலையை அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் கடன் கொடுக்கறதையும் சரி கடன் வாங்குறதையும் சரி நீங்கள் கொஞ்சம் நிறுத்தி வைக்கணும். ஏன்னா வந்துட்டு பண விஷயங்களில் உங்களுக்கு சிறிது பாதிப்பு வரக்கூடுங்கிறதுனால நீங்கள் பண விஷயத்தில் ரொம்பவும் கவனமாக இருக்கணும். உங்களோட தொழில் வியாபாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா தொழில் வியாபாரம் எல்லாமே இதுவரை இருந்ததை விடவே சிறப்பாக அமையுங்க. உங்களது வியாபாரம் விரிவடைவதன் மூலம் உங்களுக்கு லாபம் என்பது அதிகரித்து காணப்படும். உங்களது கூட்டு தொழிலுமே சிறந்த நன்மை தரும் வாய்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களோட ராசிக்கு 9ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறதுனால கடவுள் அருள் அப்படிங்கிறது பரிபூரணமாக கிடைக்கக்கூட வாய்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இதன் மூலம் உங்களது தொழில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்க. உங்களது குடும்பத்தில் வருமானம் அதிகரிக்கும். குடும்ப சூழ்நிலை அப்படிங்கிறது மகிழ்ச்சி தரும் வகையில் அமையும். இதுவரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே கூடிய விரைவில் ஒரு முடிவுக்கு வரும். உங்களது உறவினர்கள் சண்டை போட்டு பிரிஞ்சவங்க கூட உங்களை தேடி வந்து நன்றாக பேசக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இந்த ஆடி மாதத்தில் வரும் சிறப்பான நாட்கள் என்ன, அந்த சிறப்பான தினத்தில் நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத நாம் தொடர்ந்து பார்க்கலாங்க. ஆடி மாதத்தை அடிப்படையாக வச்சு தான் பல சுப நிகழ்ச்சிகளை நம்ம முன்னோர்கள் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆடியை பொதுவாக கற்கடக மாதம் அப்படின்னு சொல்லுவோம்.
12 மாதங்கள்லையுமே ஆடி மாதம் அப்படிங்கிறது அம்மனுக்குரிய மாதமாக பார்க்கப்படுது. ஆனாலும் தமிழ் மாதங்கள் 12மே ஒவ்வொரு மாதத்துமே ஒவ்வொரு சிறப்புடையதாக இருக்குது. ஆனால் ஆடி மாதம் அப்படின்னு பார்த்தா இதில் இருக்க அனைத்து நாட்களுமே சிறப்புக்குரிய நாளாக அமையும். ஆடி மாதம் தொடங்கிய முதல் நாள்லேருந்தே ஆடி அமாவாசை, ஆடி பூரம், ஆடி கிருத்திகை, ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், ஆடி ஞாயிறுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளுமே சிறப்பான நாளாக அமையும். அதுலேயும் வந்துட்டு ஆடி அமாவாசையில் கட்டாயம் நாம் வந்துட்டு செய்ய வேண்டிய ஒன்று என்னென்னா பித்ரு கடமைகளை கட்டாயம் செய்யணுங்க. நம்மளோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதன் மூலம் இந்த ஒரு ஆடி மாதத்தில் நீங்கள் தர்ப்பணம் செய்வது ஒரு வருடம் செய்த முழு பலனையுமே பெற்று தருவதுங்க இந்த அமாவாசை, ஆடி அமாவாசை. அதன் பிறகு ஆடி பௌர்ணமியில் அம்மன் வழிபாடு செஞ்சால் உங்களது குடும்பத்தில் சகல சௌபாக்கியமுமே கிடைக்கும். ஆடி செவ்வாய்க்கிழமையில் அம்மன் கோவிலுக்கு சென்று எலுமிச்சை பழ தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலம் உங்களது குடும்பத்தில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுமே தீரும். மறக்காமல் அம்மன் வழிபாடு செய்யும்போது லலிதா சகஸ்ர நாமத்தை சொல்லி வழிபாடு செஞ்சிங்கன்னா உங்களது வாழ்க்கை மேன்மை அடையும். இந்த எலுமிச்சை பழ தீபத்தை ஒருபோதும் வீடுகளில் ஏற்றக்கூடாதுங்க. அம்மன் ஆலயத்தில் மட்டும்தான் ஏற்றி வழிபாடு செய்யணும். ஆடி கிருத்திகை அப்போது முருகன் கோவில்களில் வெகு விமர்சையாக பால்குடம் எடுத்தல், அலகு குத்துதல் போன்ற சிறப்பு நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்கும். அன்றைய தினம் முருகன் கோவில்களில் சிறப்பான அலங்காரமும் அபிஷேகமும் நடக்கும். அந்த அபிஷேகம் ஆராதனை கலந்து கொள்வதன் மூலமே நல்ல பலன்களை பெற முடியும். ஆடிப்பூரம் அப்படின்னு அடுத்தது. ஆடிப்பூரம் அப்படின்னு பார்த்தா அன்றைய தினம் அம்மன் கோவில்களில் அம்மனுக்கு வளகாப்பு வைபகம் அப்படிங்கிறது நடக்கும். அப்போ வந்துட்டு அந்த வளையல் எல்லாமே தருவாங்க எல்லாருக்கும். அதை வாங்கி பெண்கள் அணிந்து கொள்வதன் மூலம் திருமணமாகாத பெண்களுக்கு கூடிய விரைவில் திருமண பாக்கியம் கிடைக்கும். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்குமே குழந்தை பாக்கியம் கிடைக்க ஆடிப்பூரம் திருநாளை நீங்கள் கலந்துக்கிட்டு அம்மனுக்கு அணிவிக்கப்பட்ட வளையல் வாங்கி அணியும் பொழுது சிறப்பான பலன்களை பெற முடியும். மேலும் ஆடி மாதம் வரும் ஆடிப்பெருக்கு தினத்தில் நதியோரம் உள்ள கோவில்களில் கன்னி பெண்கள் வழிபாடு செய்வாங்க. அது அந்த மாதிரி சிறப்பான வழிபாடு எதனால் செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தா சிறப்பான கணவர் அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு இந்த வழிபாடு செய்வாங்க. சுமங்கலி பெண்கள் எல்லாமே இது போன்ற மாதிரி நிறைய வழிபாடுகள் ஆடி மாதம் செய்வாங்க. சப்த கன்னிகளை உருவாக்கி ஆடிப்பெருக்கு வழிபாடு மேற்கொள்வதெல்லாம் ரொம்பவும் நல்ல பலனை தருங்க. அதே போல தான் ஆடிப்பூரம் விழாவும். இந்த விழாவை கேரளாவில் ரொம்பவும் விமர்சையாக கொண்டாடிட்டு வருவாங்க. தமிழகத்தில் காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலில் மிகவும் அருமையாக இந்த விழா கொண்டாடப்படும். சுப நிகழ்வுகள் ஏராளமாக இந்த ஆடி மாதத்தில் நடக்குங்க. சுப நிகழ்வுகள் அப்படின்னு சொன்னது அம்மன் கோவில்களில் நடக்கப்பெறும் திருவிழாக்கள் தாங்க. அது மட்டும் இல்லாமல் திறக்காத அம்மன் கோவில்லாம் கூட இந்த ஆடி மாதம் திறக்கப்பட்டு பூஜைகள் நடக்கும். கிராமப்புறங்களில் முனியப்பன், காவல் தெய்வமாக விளங்கும் ஐயனாரப்பன் போன்ற சுவாமிகளுக்கு திருவிழாக்களும் நேர்த்தி கடனுங்களே நடக்கும். இந்த ஆடி மாதத்தில் ஒவ்வொரு நாளுமே ஆடி ஞாயிறு கூட மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுங்க. அன்றைய தினம் விரதமிருந்து வழிபாடு செய்வதன் மூலம் சிறப்பான பலன்களை பெற முடியும். ஆண்டாள் உதித்தது கூட ஆடிப்பூரம் தான் சொல்லுவாங்கங்க. அன்றைய தினம் எல்லாமே ஆண்டாள் கோவிலில் வெகு விமரிசையாக கோலாகலமாக விழாக்கள் நடக்கும். அப்போ அந்த சமயத்தில் வந்து ஆண்டாள் மனம் வந்து ரொம்பவும் மன மகிழ்ச்சியாக இருப்பாங்களாம். அப்போ வந்து நம்ம வேண்டுதல் வச்சா நம்மளோட வேண்டுதல் பரிபூர்ணமாக ஆண்டாளால் நிறைவேற்றி தரப்படும் அப்படிங்கிறது ஐதீகமாக இருக்குது. அதனால தான் ஆடி மாதத்தை பொதுவாக சக்தி மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்தில் விதை விதைப்பதை முன்னோர்கள் மேற்கொண்டாங்க. அதுதான் ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லி பழமொழி உருவாகுவதற்கும் இதுதான் காரணம். இந்த காலத்தில் சூரியனில் இருந்து வெளிப்படும் கதிர்கள் வந்துட்டு விவசாயத்திற்கு உகந்ததாக இருக்குமா. அதனால தான் இந்த மாதிரி பழமொழி இன்னமும் நம்ம சொல்லிட்டு ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்லிட்டு விதை விதைக்கிறதுக்கு உகந்த மாதமாக இந்த ஆடி மாதத்தை நாம் பார்க்குறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் கூறின தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதன் மூலம் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் என்பதை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.